12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படிக்க விருப்பம் இருக்கிறவங்க, அதாவது BVSc, BTech Food Technology, BTech Poultry Technology, BTech Dairy Technology, so இந்த மாதிரி கோர்ஸ் நீங்கள் சேர்ந்து படிக்க விருப்பப்பட்டால் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் விட்டுருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் tanuvas.ac.in அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னாவே, அதாவது tanuvas.ac.in அந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஜி அட்மிஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கு. அல்லது இங்கே online application for UG program அப்படின்னு சொல்லி இருக்கு. உங்களுக்கு எது தேவையோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். So welcome to online application அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் நீங்கள் undergraduate admission for BVSc and AH and BTech course அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு Tamil, English, important dates, fees structure எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தமிழ் நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க. 3/6/2024 காலையில் 10 மணி முதல் 21/6/2024 மாலை 5 மணி வரை இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் 21/6/2024 மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். இந்த BVSc அதாவது 5.5 வருஷ கோர்ஸ் இது, அது பார்த்துக்கோங்க. 4.5 வருஷம் கோர்ஸு, ஒரு வருஷம் உள்ளிருப்பு பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 5.5 வருஷ கோர்ஸு அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது, நாமக்கல்ல இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, ஒரத்தநாடு தஞ்சாவூரில் இருக்குது, தலைவாசல் கூட்டுரோடு சேலம், வீரபாண்டி தேனி, உடுமலைப்பேட்டை, ஸோ இங்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி BTech Food Technology அது 4 வருஷம் கோடுவழி சென்னையில் இருக்குது. அதே மாதிரி BTech Poultry Technology அதாவது கோழி இன தொழில்நுட்ப பட்டப்படிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மத்திகிரி ஒசூரில் இருக்குது. பால்வள தொழில்நுட்ப பட்டப்படிப்பு டைரி டெக்னாலஜி BTech அதுவும் 4 வருஷம் தான். அது பார்த்தீங்கன்னா கோடுவழி சென்னையில் இருக்குது. எந்தெந்த கோர்ஸ் எங்கெங்கே இருக்குன்றதை இங்கேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும், ஆன்லைனில் தான் பேமெண்ட் பண்ணணும் அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே. ஸோ இங்கிலீஷில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் இங்கிலீஷ்லையும் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட்டு 21/6/2024 மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது டைம். எந்தெந்த கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு, exam ஃபீஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க அதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னாக்க இங்கே நெக்ஸ்ட் அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கான இந்த ப்ராசஸ் இங்கே இவ்வளோ இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருக்குது, ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் அங்கே கிளிக் பண்ணி என்னென்ன டவுட்டு, அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்றது அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க. நீட் தேவையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீட்டு தேவையில்லை. இந்த BVSc and AH இந்த கோர்ஸ் சேர்றதுக்கு நீட்டு தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆல் இந்தியா கோட்டாவில் நீங்கள் சேரணும் அப்படின்னா அதுக்கு நீட்டு தேவை. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் சேரணும் அப்படின்னா நீட்டு தேவையில்லை இந்த கோர்ஸுக்கு. ஸோ நிறைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. BVSc and AH கோர்ஸுக்கு வந்து SC ST கேண்டிடேட்டுக்கு 250 ரூபா, அதர் கம்யூனிட்டிக்கு 500 ரூபா. BTech course அதாவது food tech, food poultry and dairy technology இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா SC ST candidate 450, மற்றவங்களுக்கு 900 ரூபாய். எல்லாமே ஆன்லைனில் தான் பே பண்ணணும். ஸோ அப்ளிகேஷனோட ஸ்பெசிமென் காப்பி இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணியிருக்காங்க என்னன்றது நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். அது வந்து ஒரு ஸ்பெசிமென் காப்பி தான். ஸோ செக்லிஸ்ட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. செக்லிஸ்ட்டில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அது ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. Recent passport size photo of the candidate, அவங்களோட கையெழுத்து, அப்பாவோட கையெழுத்து, mark sheet, 10th 12th mark sheet, 11th mark sheet, TC certificate, community certificate, வேறு ஏதாவது உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்தால் அதையும் ஸ்கேன் பண்ணி நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஸோ ப்ராஸ்பெக்டஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ராஸ்பெக்டஸ் கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க ப்ராஸ்பெக்டஸில், அது பார்த்துக்கோங்க. காலேஜ் ஃபோன் நம்பர், அந்த வெப்சைட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ +2 முடிச்சவங்க யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BVSc அண்ட் AH எந்த கோர்ஸுக்கு, BVSc வெட்டினரி சயின்ஸ் அந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அதெல்லாம் படிச்சிருக்கணும். அதாவது மேக்ஸ் பயாலஜி குரூப்பு அல்லது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி, அதாவது சயின்ஸ் குரூப் படிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். அதாவது பயாலஜி மஸ்ட் அல்லது botany zoology must. Physics, chemistry, biology, physics, chemistry, botany, zoology இது படிச்சவங்க விண்ணப்பிக்கலாம். Physics, chemistry, biology, computer science படிச்சவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஏன்னா அதில் பயாலஜி வருது, அதனால அது எலிஜிபிள் தான். So food technology, poultry technology, dairy technology, BTech கோர்ஸுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இவங்க மட்டும் eligible. Maths, physics, chemistry, biology இவங்களாம் எலிஜிபிள் இந்த BTech கோர்ஸுக்கு. வொகேஷனல் குரூப்ல அக்ரிகல்ச்சரல் ப்ராக்டிஸ், பால்ட்ரி, டைரி இந்த குரூப் படிச்சிருந்தாலும் அவங்களும் எலிஜிபிள். பயாலஜி படிச்சிருந்தாலும் எலிஜிபிள். வொகேஷனல் குரூப்ல அவங்களும் விண்ணப்பிக்கலாம். அதுக்குன்னு தனியாக ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் மினிமம் மார்க் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. பயாலஜி, ஜுவாலஜி, பாட்னி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 மார்க் இருக்கணும். ஓசி, பிசிக்கு 60, எம்பிசிக்கு 55, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் பாஸ் பண்ணியிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸில் ரெண்டுத்துலேயும் சேர்ந்து ஓசிக்கு 60, பிசி முஸ்லீம்க்குலாம் 60, எம்பிசிக்கு 55, எஸ்சி எஸ்சிஏவுக்கு எஸ்டிக்கு பாஸ் பண்ணியிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வொகேஷனல் குரூப்புக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அது சார்ந்த அந்த உறுப்பு கல்லூரிகளில் அதை சேர்ந்து படிக்கணும், BVSc, BTech இந்த மாதிரி கோர்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். Last date 21/6/2024. All the best.